एनडीए की प्रेस वार्ता में स्वागत है उंगल आने वरियम इन द एनडीए कोटनीन विडाविर के अनबडन वरवेर करें सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी उथिरम का बहुत बहुत शुभकामनाएं देता हूं मुदल मुदलाक उंगल आने वरकों इनरेके पंगुनी उत्तरتين नल वाल्टुക്കളെ ಅನುಬ್ದನ್ ತೆರೆವಿತುಕೊಳ್ಗಿರೇ. ಅಜಿಕೋರ್ ಅಚ್ಚಾ ಸಮಾಚಾರ್ ಲೇನೆಕೇ ಲಿಯೇ ಆಪ್ ಸಬ್ಕೋ ಯಹ ನಿಮನ್ತರಿತ್ ಕಿಯಾ ಹೈ. ಆಜ್ ಏಐಡಿಎಂ ಕೆ ಔರ್ ಭಾರತೀಯ ಜನತಾ ಪಾರ್ಟಿ ಕೆ ನೇತಾಓ ನೇ ಮಿಲ್ಕರ್ ತಯ್ ಕಿಯಾ ಹೈ ಕಿ ಅನೈವಾಲಾ ತಮಿಳ್ನಾಡು ವಿಧಾನ ಸಭಾ ಚುನಾವ್ ಏಐಡಿಎಂ ಕೆ பாரதிய ஜனதா பார்ட்டி ஒரு சபி சாதி தள் உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் ராஷ்டிரியஸ்தர் நரேந்திர மோடி ஜிக்கு நேற்று ராஜ்யஸ்தர்பர் ஏஐடிஎம் கே கே நேதா के नेतृत्व में கே जाएगा இந்த தேர்தல் தேசி அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும் தமிழ்நாட்டில் ஆதிமீகாவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெறுகிறது एक प्रकार से 1998 से एआईडीएमके एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी 1998 ஆம் ஆண்டு മുതൽ நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த இந்த கூட்டணி இருக்கிறது ஒரு ஏக் சமயப்பர் பிஜேபி ஏஐடிஎம்கே அலையன்ஸ் में से த்ரீஸ் லோக்சபா சீட் जनरल इलेक्शन में जीती थी तमिलनाट लर मुड़े मुड़े कूटनी मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी வரப்போகிற தேர்தல்ல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது Bharatiya Janata Party Aatimukhavin இந்த NDA கூட்டணி மிகப்பெரிய முக்கியமான వాక్యകളെ பெற்று ஆட்சி அமைக்க போகிறது. अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं. நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்க எல்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோடு தொடங்குகிறோம் அதிலே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு اديதுவோம் ஆதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க ஒரு பாஜக கா இந்த जो கா मतलब মিলகே ராஜ் யாம் பாயेंगे क्या पूछ रहे सरकार சர்க்கார் સરકાર जी हम साथ में सरकार बनाएंगे हम चुनाव ஏடா پارٹی நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க

இரேடபாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிரகமடி விசேப்பு சார் 1 செகண்ட் சார் சார் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏडीएमகே கேட் டு அலைன்ஸ் வித் बीजेपी தட் எண்டா டிமாண்ட் கே ஹ புக்றேங்க किसका ஏडीएमके டிமாண்ட் ஏஏडीएमके का कोई कंडीशन नहीं है कोई डिमांड नहीं सर जरा बताओ भाई तमिल में, में

ए आई के, के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा जहां तक एनडीए के साथी दलों का सवाल है ए और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன்

அதிமுக என்டிஏ குள்ள வருவது அவர்களுக்கும் என் டிஏக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே விண்மென் சிச்சுவேஷன் இருவருக்குமே பலனளிக்க கூடியது பின்னாடில இருந்து சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திரிச்சின்னு இல்லங்க மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணில இருந்து வேற வேற ஒரு விடயம் போறீங்க டி போறீங்க கூட்டணி பத்தி கொள்ளைய முடிங்க ஆனால் இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்குறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தூரம் வந்திருக்கிறாங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்க நான் ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு நெல்லுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க நெல்லு सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டு இருக்கிறார்கள் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்முடியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்புக்கொண்டு இருக்கிறாரு அது என்னன்னா அவர்களுக்கு நட இருக்கிற ஆட்சியில் இருக்கிற இந்த முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் சார் தமிழ்நா எட்ஸ் செகண்ட் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை மேரி பத்து சமாப்தோ உண்மதோ எஸ் செக்கரோ கையா पहली बार प्रेस, प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है திமுகவின் மிக பெரிய மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு டிஎம்கே இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ई e एल कॉट स्कैम ट्रांसपोर्ट का स्कैम मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकल कड़ी तमी स्टाल तुण्डर उदयनिधि டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கீட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில் மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க விடும் உங்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல தான் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் போட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுது நீட் கா இஷ்யூ தமிழ்நாடு நீட் கா இஷ்யூ ஏ லோக் தியான் பட்கானே கிளிய கடா கரே और डीलिमिटेशन का हिस्सू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं। मक्कल इन कावनते तीसरी तिरुपति का नीट डीलिमिटेशन पहुंच रहा है का पायन बढ़त गया तो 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 था। एडीएमके का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हटके है? நாங்கள் அமர் நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்துசேவை ஏற்படும் அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் காமன் ஒரு காமன்ினிமம் ப்ரோக்ராமன் கன்சன்சஸ் உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில அடுத்து கேள்வி பதில் சொல்லி முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க பதில் முழுமையா வாங்குங்க தென் யூ யூ டேக் ரிப்ளை सर मैं आमोद मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं बिटे वंदे रखता, ना सर, मैं आ, मैं आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू इस, है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डीलिमिटेशन का भी से लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएम के से जवाब भी चाहती है ना तमिलनाडु माकले संधि कंबोडे तमिलनाडु माकले उनमें यहाँ ना प्र மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து மாதிரி மடை மாற்ற மாதிரி திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க

ஒருத்தரு ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேக்காதீங்க 1% 1 क्वेश्चन ஒரே நிமிஷம் என்னன்னா இந்த எடிவி சாம் டானியல் அவங்க இருக்கறாங்க முதல்ல இருந்து ரெண்டு இருக்காங்க கொஞ்சம் எதேச்சல்ல கணா கேளுமிஷாஜி இதயச்ச சர் சர் гриманตีஜி ரவீந்திர हूं एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थाई होगा इस पर संशय उठा रहे हैं वो लोग देयर इसीलिए लगी है अब रहने वाला है, इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்த விதமான மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் ஜராபி हम तमिल भाषा तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है तमिल तमिल भाजपा तमिल प्रचरिया मानिला कर ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को பிராபித் தமிழ்நாட்டை பண்பாட்டை பாராளுமன்ற செங்கோலை நிறுவினார் திமுக எதிர்த்தது காசி தமிழ் சங்கமம் சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியா மே தமிழ் மார்சல் ஆர்ட் சிலம்பம் கவு மோடி ஜி நே சாமில் கியா தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி ஜி நே ஹி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சன்ஸ்தான் சிஐசிடி தமிழ்நாட்டில் வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் நிறுவனம் வந்து செம்மொழி அது மத்திய அரசின் நிறுவனம் நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி ஹமாரி சர்க்கார் தமிழ் பீட் கி சுஸ்டன்ல இருக்கிற பல்கலைக்கழகத்தில் तमिल इलाक़ी ये तरकाना आराई से इरके का पटूल लगे तिरुकुरल का अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार करा रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरुकुरले ही वो लेकिन पलवेर नाट मोलीकली लम नांगल मोडी बेर्त कोण्डे रुग्रोम अदला आरुपत्ती मोन कने वे तिरुकुरल मोडी बेर और मोदी जी ने ही महान तमिल कवि भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है सुब्रमण्य नूल मोदी आई एस और आई पी एस की ऑल इंडिया सर्विस की एक्साम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही लैंग्वेज में एग्जाम दे सकते हैं की जब भी थी केंदर में, उन्होंने इसकी शुरुआत नहीं करी தேர்வுகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத திமுக ஆட்சியில் இருந்த போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோடிஜிஎஃப் தமிழ் பசாலா इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்த போது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு என் டி ஏ கி சர்க்காரே வகா மெடிக்கல் ஒரு என்ஜினியரிங் கோர்ஸ் கா लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूँ मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंडिया दो, अंगल मेडिकल इंजीनियरिंग पड़पा प्रांत मोड़ मेरा पड़ी उड़ा மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை தமிழ் பாஷா கே கியோ ஜிஎம் கே தமிழ்நாடு நான் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க இதை பாஜக தலைமை எப்படி பாக்குது